அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவர் தன்னுடைய முஸ்லிம் சகோதரரை சந்திக்க மற்றோர் ஊருக்கு சென்றார். அல்லாஹு தாலா அவர் செல்லும் பாதையில் ஒரு மலக்கை அமர செய்தான். அம்மனிதர் அந்த மலக்குக்கு சமீபமாக சென்றதும், நீர் எங்கு செல்கிறீர் என மலக்கு கேட்க, நான் இந்த ஊரிலுள்ள என்னுடைய ஒரு சகோதரரை சந்திக்க செல்கிறேன் என்று அம்மனிதர் கூறினார். அவர் உமக்கு கொடுக்க வேண்டியதை எதையேனும் வாங்க செல்கிறீரா என மலக்கு வினவ, இல்லை, நான் அல்லாஹு தாலாவுக்காக அவரை நேசிக்கும் காரணத்தினால்தான் அங்கு செல்கிறேன் என அவர் பதிலளித்தார். எவ்வாறு நீர் அல்லாஹு தாலாவுக்காக அந்த சகோதரரை நேசிக்கிறீரோ அவ்வாறே அல்லாஹு தாலாவும் உம்மை நேசிக்கிறான் என்பதை சொல்ல என்னை உம்மிடம் அல்லாஹு தாலா அனுப்பி வைத்தான் என்று அந்த மலக்கு கூறினார். எவர் ஈமானின் சுவையை சுவைக்க விரும்புகிறாரோ அவர் அல்லாஹு தாலாவின் பொருத்தம் மற்றும் திருப்திக்காக வேண்டி மட்டும் பிற முஸ்லிமை நேசிக்கவும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் பொருத்தத்துக்காக மட்டும் ஒருவர் மற்றவரை நேசிப்பது ஈமானுடைய அடையாளங்களில் ஒன்று. மற்றவர் உலக செல்வங்களை அவருக்கு கொடுக்காவிட்டாலும் சரியே, அல்லாஹு தாலாவுக்காக மட்டுமே நேசம் கொள்வது பூரணமான ஈமான் ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹு தாலாவின் பொருத்தம் மற்றும் திருப்திக்காக ஒருவர் மற்றவருடன் நேசம் கொண்டு அவ்விருவரில் எவர் தமது நண்பரிடம் அதிகம் நேசத்தை வெளிப்படுத்துகிறாரோ அவரே அவ்விருவரில் சிறந்தவர் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவர் அல்லாஹு தாலாவின் பொருத்தம் மற்றும் திருப்திக்காக மற்றவருடன் அன்பு கொண்டு நான் அல்லாஹு தாலாவுக்காக உம்மை நேசிக்கிறேன் என்று கூறி தம் நேசத்தை வெளிப்படுத்தினால், பிறகு அவ்விருவரும் சொர்க்கத்தில் நுழைந்துவிட்டால் எவர் நேசம் கொண்டாரோ அவர் மற்றவரை விட உயர்ந்த பதவியில் இருப்பார். மேலும் அவரே அந்த பதவிக்கு அதிகம் தகுதி பெற்றவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எவரேனும் இருவரில் ஒருவர் மற்றவர் இல்லாத போது அல்லாஹு தாலாவின் பொருத்தம் மற்றும் திருப்தியையே நோக்கமாக கொண்டு நேசம் கொண்டால் அவ்விருவரில் எவர் தமது நண்பரிடத்தில் அதிகம் நேசம் கொள்கிறாரோ அவரே அல்லாஹு தாலாவிடம் அதிகம் நேசத்துக்குரியவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அல்லாஹு தாலாவின் பொருத்தம் மற்றும் திருப்திக்காக ஒருவருக்கொருவர் நேசம் கொள்பவர்கள் அல்லாஹுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத கியாமத் நாளன்று அர்ஷுடைய நிழலில் இருப்பர். அவருடைய தனிப்பட்ட பதவியையும் தகுதியையும் பார்த்து நபிமார்களும் ஷஹீத் உயிர் தியாகிகளும் பொறாமைப்படுவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஸ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.